அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Salamath Samayal. இன்றைக்கி செம்ம டேஸ்டியாக ரொம்ப ஈஸியாக ஹெல்த்தியான சூப் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது நீங்கள் மட்டனில் இல்லை பீஃபில் ரெண்டுத்தில் எதில் வேணாலும் ட்ரை பண்ணலாம். நான் இன்றைக்கி பீஃபில் செஞ்சு காமிக்கிறேன். சேம் மெத்தட் தான் மட்டனுக்கும். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இதுக்கு வந்து நான் பீஃப்க்கு வந்து ஒரு மூணு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்துக்கிட்டு கழுவி ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணி கட் பண்ணி இதோடு சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு கழுவி இதோட அப்படியே முழுசாகவே சேர்த்துக்கிறேன். கூடவே மூணு பச்சை மிளகாய், நாலுலேருந்து அஞ்சு தக்காளி எடுத்துக்கலாம். நல்ல பழமாக பெரிய தக்காளியாக இதையும் இதோட கட் பண்ணி சேர்த்துட்டு கூடவே ரெண்டு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, ரெண்டு கைப்பிடி அளவுக்கு புதினா இதையும் கழுவி கட் பண்ணி இதோட சேர்த்துக்கிட்டேன். ஓகே, இப்போ இதில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தாராளமாக சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு இப்போ இதில் மிளகுத்தூள் சேர்த்துக்கணும். மிளகுத்தூள் நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி தான் மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தாராளமாக சேர்த்துக்கலாம். அதே மாதிரி மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் அதையும் இதோட சேர்த்துட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு நான் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். தனி மிளகாய்த்தூள். இது வந்து ரொம்ப காரம் அதிகன்றதுனால அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இதை தவிர நம்ம மிளகுத்தூள் பச்சை மிளகாயும் சேர்த்துருக்கோம். அதனால் இந்த அளவு போதுமானதாக இருக்கும். கூடவே இதுக்கு தேவையான அளவு உப்பு, அவ்வளோதான். இதையும் சேர்த்துட்டு இப்போ இதில் நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி வந்து நான் இதுக்கு மட்டனுக்கு வந்து நீங்கள் அரை லிட்டர்லேருந்து முக்கால் லிட்டர் போதுமானதாக இருக்கும். நான் வந்து ஒரு லிட்டருக்கு கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கிறேன். இப்போ தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் ஜஸ்ட்டு ஜென்டிலாக அப்படியே லைட்டாக ஒரு மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். இது வந்து குக்கர் ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிறதுனால முழுசாக மிக்ஸ் பண்ண முடியாது. அதனால் ஜஸ்ட் அப்படியே ஒரு மிக்ஸ் மட்டும் கொடுத்துட்டு குக்கர் மூடி போட்டு ஒன் ஹவர் வரைக்கும் சிம்மில் வச்சு எடுத்துக்க போகிறேன். இப்போ ஒன் ஹவர் வரைக்கும் சிம்மில் வச்சு எடுத்ததுக்கப்புறம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ரெஸ்ட்டுக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி ஜஸ்ட்டு எல்லாத்தையும் ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுற போகிறேன். நல்லா ஒன்று கூடி இருக்கிற மாதிரி. இதே நீங்கள் மட்டனில் செய்கிறதா இருந்தால் இதோட போதும், சரியாக இருக்கும். ஒன் ஹவர் சிம்மில் வச்சு எடுத்தாலே சரியாக இருக்கும். இது பீஃப் அப்படிங்கிறதுனால ஒரு ஹாஃப் அன் ஹவர் ரெஸ்ட்டுக்கு அப்புறம் மறுபடியும் நான் ஒன் ஹவர் வந்து சிம்மில் வச்சு எடுக்க போகிறேன். பார்த்தீங்கன்னா எவ்வளோ எண்ணெய் விட்டுருக்கு, நான் ஒரு சொட்டு கூட எண்ணெய் சேர்க்கல. ஓகே, இதுதான் வந்து நல்ல ஹெல்த்தியான சூப்பாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இப்போ மறுபடியும் நான் ஒன் ஹவர் சிம்மில் வச்சு எடுத்ததுக்கப்புறமா இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். இது நீங்கள் பீஃபில் ட்ரை பண்ணுறதா இருந்தால் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி அண்ட் ரொம்ப ரொம்ப டேஸ்டியும் கூட. அடுப்பில் செய்கிறதா இருந்தால் நம்ம கங்கிலேயே வச்சு எடுத்துக்கலாம். பட் அதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸ்டவ்வில் செய்யும்போது இந்த மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள். இது வந்து குஷ்காவோட, ஒயிட் ரைஸ் கூட, இல்லை சப்பாத்தி, தோசை, பரோட்டாவோட செம்ம டேஸ்டியாக இருக்கும். ஏன் வெறுமனையே கூட எடுத்துக்கலாம். ரொம்ப ஹெல்த்தி அண்ட் டேஸ்டி, குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு, எல்லாருக்குமே. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கும் இந்த ரெசிபி பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கூடவே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. Subscribe பண்ணாதவங்க இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.